அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வீடுகளுக்கு 2 கேஸ் சிலிண்டர் பயன்படுத்தும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பை மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சரான பியூஷ் கோயல் தெரிவித்திருக்கிறார். இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடுகளுக்கு இனி கேஸ் சிலிண்டர் வாங்கும் முறை மொத்தமாக மாறப்போகிறது. தற்போது உள்ளது போல அல்லாமல் புதிய முறைப்படிதான் இனி கேஸ் விற்பனை நடக்க உள்ளது எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி திரவ பெட்ரோலிய எரிவாயு LPG சிலிண்டர்கள் விரைவிலேயே QR குறியீடுகளுடன் வரும் என்று மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சரான பியூஷ் கோயல் தெரிவித்திருக்கிறார். சிலிண்டர்களுக்கான QR குறியீடு எரிவாயு சிலிண்டர்கள் விதிகள் சட்டத்தில் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சகம் சார்பில் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டும் உள்ளது. இறுதி அறிவிப்பில் விரைவில் வெளியிடப்படும் என்றும் அமைச்சரான பியூஷ் கோயல் தெரிவித்திருக்கிறார். டெல்லியில் நடந்த மீட்டிங் ஒன்றில் இந்த அறிவிப்பை அமைச்சர் வெளியிட்டுள்ளார். அதன்படி சிலிண்டர்களில் இனி QR கோடுகள் இருக்கும் எனவும், இந்த கோடை இனி ஸ்கேன் செய்தால் மட்டுமே சிலிண்டர்கள் வாங்க முடியும் எனவும், சிலிண்டர் திருட்டை தடுக்க இந்த முறை அமல்படுத்தப்பட உள்ளது எனவும், அதேபோல வீட்டு சிலிண்டர்களை கடைகளில் பயன்படுத்துவதை தடுக்கவும் இந்த முறை கொண்டு வரப்பட்டுள்ளது எனவும், QR கோடு காரணமாக வீடுகளுக்கு இனி கேஸ் சிலிண்டர் வாங்கும் முறை மொத்தமாக மாறப்போகிறது எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆதார் சரிபார்ப்பிற்காக கைரேகை பதியாவிட்டாலும் கேஸ் சிலிண்டர் கிடைக்கும் என்று LPG நிறுவனங்களும் தெரிவித்துள்ளன. கடந்த சில மாதங்களாக LPG cylinder நுகர்வோரின் பயோமெட்ரிக் சான்றுகளின் அங்கீகாரம் நுகர்வோரின் வீட்டு வாசலில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. 70 முதல் 80% டெலிவரி பணியாளர்களுக்கு பயோமெட்ரிக் அங்கீகார சாதனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் நேரடியாக வீடுகளில் வந்து சிலிண்டர் வழங்கும் போதே நுகர்வோரின் பயோமெட்ரிக் சான்றுகளின் அங்கீகாரம் சோதனை செய்யப்படுகிறது. மேலும் LPG சிலிண்டர்களை வீட்டு வாசலில் டெலிவரி செய்யும் போது டெலிவரி செய்பவர்கள் உங்களுடைய பயோமெட்ரிக்கை சோதனை செய்து ஆதார் விவரங்கள் உங்களுடையதா என்பதையும் சோதனை செய்வார்கள். மானியத்துடன் கூடிய LPGயை பயன்படுத்தும் வாடிக்கையாளர்களால் வழங்கப்பட்ட ஆதாரை அங்கீகரிப்பதற்காக மட்டுமே இந்த பயிற்சி மேற்கொள்ளப்படுகிறது. வாடிக்கையாளர்கள் ஒத்துழைத்து தாங்கள் பயோமெட்ரிக் அங்கீகாரத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்ளவும் படுகிறது என்று சிலிண்டர் நிறுவனங்களும் தெரிவித்து வருகின்றன. இந்த நிலையில்தான் ஆதார் சமர்ப்பிப்பதற்கு கைரேகை பதியாவிட்டாலும் கேஸ் சிலிண்டர் கிடைக்கும் என்று LPG நிறுவனங்களும் தெரிவித்துள்ளன. அதன்படி மானியத்துடன் கூடிய LPGயை பயன்படுத்தும் வாடிக்கையாளர்களால் வழங்கப்பட்ட ஆதாரை அங்கீகரிப்பதற்காக மட்டுமே இந்த பயிற்சி மேற்கொள்ளப்படுகிறது. ஆனால் கைரேகை கொடுக்க இணைப்பு எடுத்த ஆட்கள் எப்போதும் வீட்டில் இருக்க வாய்ப்பில்லை. அதனால் அவர்களின் கைரேகை கொடுக்க முடியாமலும் போகலாம். இதன் காரணமாக மானியம் துண்டாகும் வாய்ப்புகளும் உள்ளன.
இதனால் ஆதார் சரிபார்ப்பிற்காக கைரேகை பதியாவிட்டாலும் கேஸ் சிலிண்டர் கிடைக்கும் என்று எல்பிஜி சிலிண்டர்களும் தெரிவித்துள்ளன. கைரேகை எப்போதும் வேண்டுமானாலும் கொடுக்கலாம் எனவும், ஆனால் அது கட்டாயம் இல்லை எனவும், கைரேகை கொடுத்தால் மட்டுமே சிலிண்டர் கிடைக்கும் என்பது தவறு என்றும் எல்பிஜி நிறுவனங்களும் தெரிவித்துள்ளன.